بسم الله الرحمن الرحيم تبت يجاء أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று மோடி அரசு அறிவித்த பிறகு ஏராளமான பிரச்சனைகளை மோடி சந்தித்து வருகிறார் அதில் குறிப்பாக பொதுஜன மக்களிடத்தில் ஏராளமான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம் எந்த அளவுக்கு விமர்சனம் வருதுன்னு சொன்னால் எங்களுடைய சொந்த நோட்டுகளை மாற்றுவதற்காக வங்கிகளில் அணிவகுத்து போய் நாங்கள் நிற்கிறோம் எங்களுக்கு மை வைக்க இவர் சொல்லுகிறார் இன்னைக்கு மை வைக்க சொல்லுவார் நாளைக்கு அடையாளத்துக்காக விரல்களிலே சூடு வைக்கப்படும் அதற்கு பிறகு எங்களுடைய விரல்கள் எடுக்கப்படும் அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்களை எல்லாம் பொது மக்களிடத்திலே வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் இது ஒரு விளையாட்டுக்காக உள்ள ஒரு விமர்சனம் என்று இருந்தாலும் இந்த மோடியினுடைய இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற இந்த அறிவிப்புக்கு பிறகு அவர் சந்திக்கக்கூடிய ரெண்டாவது அவருடைய அரசியல் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான முரண்பாடுகளை ஏராளமான பொதுமக்கள் ஊடகங்கள் எடுத்து சொல்றதை பார்க்குறோம் குறிப்பாக டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வந்து அழகாக எடுத்து சொல்லுகிறார் எப்படி சொல்றாருன்னு சொன்னால் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மோடியின் பெயரால் ஏற்கனவே அவள் ஊழல் செய்தவர் தான் அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆதித்யா பிர்லா என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தில் கணக்கு பார்க்கப்பட்டது அந்த கணக்கில் தணிக்கை செய்யும் போது சுமார் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் லஞ்சமாக அன்றைய முதல்வராக இருந்த மோடிக்கு கொடுத்தோம் என்று அதில் ஆவணங்களில் குறிப்பிட்டதாக இன்று கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார் அதே மாதிரி கெஜ்ரிவாலினுடைய இன்னொரு விமர்சனம் என்ன தெரியுமா இந்த ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செல்லாது என்று மோடி அறிவித்தது எட்டாம் தேதி ஆனால் அதற்கு முன்பாகவே மோடியினுடைய ஆதரவாளர்கள் அவர்களுடைய நேசர்கள் அவர்கள் ஏராளமான பணங்களை பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் பேங்க்ல மாத்திருக்கிறாங்க இன்னென்ன ஆட்கள்லாம் மாத்திருக்காங்கன்னு சொல்லி அவர் ஒரு அறிப்பை வெளியிட்டிருக்கிறார் அதே மாதிரி இன்னும் கூடுதலான ஒரு விமர்சனத்தை எடுத்து வைக்கிறாரு என்ன விமர்சனத்தை வைக்கிறாருன்னு சொன்னா கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் அதில் மாற்று கருத்து கிடையாது ஆனால் அதை மோடி சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது மோடிக்கு என்ன தகுதி இருக்கிறது மோடியினுடைய ஆடை என்ன தெரியுமா அவர் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு அவர் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு ஒரு நாளைக்கு இரண்டு லட்ச ரூபா மதிப்பு உள்ள ட்ரெஸ்ஸை போடுகிறார் சந்தேகமாக இருந்துச்சுன்னா மோடியினுடைய ஆடை குறித்து உங்களுடைய கூகுளில் நீங்கள் தேடி பாருங்க ஒரு நாள் போட்ட சட்டை இன்னொரு நாள் போடுறது இல்லை அதனால தான் அவருடைய ஆடை வந்து ஏலத்துக்கு வந்து பல கோடி மதிப்புகள் வாங்கப்பட்டுச்சு அதில் கூட மோடி மோடி என்று சொல்லக்கூடிய வாசகங்கள்லாம் என்ன செஞ்சுருந்துச்சு பதிஞ்சிருக்கிறத பார்த்தோம் பல லட்சங்கள் மதிப்புள்ள ஆடைகள் அன்னைக்கு அவர் போட்டிருந்து அந்த ஆடைகள் ஏலத்துக்கு விடப்பட்டு வாங்கினதெல்லாம் பார்க்குறோம் அப்போ இன்னைக்கு இரண்டு வருட காலத்தில் கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் ஆடைக்கே செலவு செய்திருக்கிறார் அப்போ நாட்டில் கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம் லஞ்சத்தை ஒழிக்க போறோம்னு சொல்கிறது நியாயமானது ஆனால் அதை சொல்வதற்கு மோடிக்கு தகுதி இருக்கிறதா என்று கெஜ்ரிவால் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம் அதே மாதிரி நாட்டினுடைய ஒரு பிரதமராக இருக்கிறார் இந்த அறிவிப்பு வந்த பிறகு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா செல்லாது என்ற அறிவிப்பு வந்த பிறகு மக்களிடத்தில் கடுமையான ஒரு கொந்தளிப்பை அவர் பார்த்த பிறகு முகநூலிலே அவருக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் பதிவு செய்ததை பார்த்த பிறகு அவருடைய பேச்சு குறிப்பாக கோவாவில் போய் பேசுறாரு ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா தலைவர்கள் காரி துப்புகிறார்கள் எந்த அளவுக்குன்னு கேட்டா என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறார் கருப்பு வனத்தை ஒழிப்பதற்காக நான் எடுத்த நடவடிக்கையில் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என் உயிரே போனாலும் இதை நான் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்றாரு என் உயிர் போனாலும் செய்வேன் என்ன அடிச்சு கொள்ளுங்க நடு ரோட்ல எரிச்சு கொள்ளுங்க இதே டைலாக் ஒரு நேரத்துல விட்டார்ல என்ன மாதிரி விட்டாரு அதாவது தலித்துகள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துவதாக இருந்தால் என்னை நீங்கள் தாக்குங்கள் அப்படின்னு இதே ஒரு வசனத்தை ஏற்கனவே இவர் சொன்னார்ல இதே இப்போது சொல்லுகிறாரு என்ன சொல்றாரு நீங்க வந்து என்ன எரிக்கிறதா இருந்தா எரிக்கலாம் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இப்ப காரி துப்புறாங்க ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் கூட கேட்கிறாங்க ஒரு பிரதமரா இருக்கிறாரு இவர் வந்து ஒரு மெச்சூரிட்டியா பேச வேண்டாமா ஒரு தன்னுடைய பேச்சு வந்து என்னை வந்து நான் எரித்து கொள்ளுங்கள் என்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னா ஒரு பிரதமருடைய உயிருக்கு இந்தியாவில் ஆபத்து இருக்குதுன்னு சொன்னா இந்திய மக்களுடைய உயிருக்கு கேரண்டி இருக்கிறதா ஒரு இந்திய பிரதமர் எப்படி சொல்லணும் நான் எல்லாருடைய உயிரையும் பாதுகாப்பேன் என்று சொல்லணும் அப்ப கருப்பு பணம் வைத்திருக்க கூடியவர்கள் என்னுடைய உயிருக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொன்னா யார் அது ஆரம்பத்துல கருப்பு பணம் வச்சிருக்க கூடியவங்க கள்ள நோட்டுகளை இந்தியா வழியாக கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் மீது குற்றச்சாட்டு சுமத்துனீங்க அப்போ மோடி இப்படி சொல்லக்கூடியவர் அப்போ பாகிஸ்தானால் தனக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்கிறாரா உண்மையிலேயே இவர் பாகிஸ்தானால் தனக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னால் ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா ஒரு நாட்டினுடைய பிரதமர் எனக்கு அண்டை நாட்டினால் எனக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது அல்லது உள்நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணம் வைத்திருக்கக்கூடியவர்களால் எனக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பிரதமருடைய பேச்சு இப்படி இருக்கலாமா இதை விட ஒரு மட்ட ஒரு பேச்சு இருக்கிறதா என்று இன்னைக்கு எதிர்கட்சியினர் கடுமையாக விமர்சனம் செய்யறத பாக்குறோம் அதே மாதிரி பாருங்க இவர் வந்து சமீபகாலமாக இந்த அறிவிப்புக்கு பிறகு என்னெல்லாம் நடந்துருக்குன்னு பாருங்க எதுலயாவது ஒரு நடுநிலைமை பேணி இருக்கிறார்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல எந்த அளவுக்குன்னு கேட்டா இப்போ சமீபத்துல ஒரு இரண்டு மூன்று நிகழ்வுகள் நடக்கிறது அதாவது ஒரு திருமண விழா ஒன்று நடக்கிறது அதில் ஒரு இந்து பெண் சாமி அவ வந்து என்ன செய்யறான்னு கேட்டால் துப்பாக்கி வைத்து சுடுகிறாள் துப்பாக்கி எங்கிருந்து வந்துச்சு பொதுவாக வந்து இவர்களுடைய பாஜக விஹெச்பி போன்ற அமைப்பினர்களுக்கு இவர்கள் தங்களுடைய கைகளிலே துப்பாக்கி வைத்திருப்பது ஆயுத பயிற்சி எடுப்பது அப்படிங்கிறது வாடிக்கையாக உள்ளது அவர்களுக்கு எந்த தடையெல்லாம் வராது இப்படி இருக்கக்கூடியவர்கள் இப்போ உச்சகட்டமாக ஒரு திருமண நிகழ்ச்சியில் ஒரு பெண் சாமியார் என்ன செய்றா அவ வந்து துப்பாக்கியை சுட்டு கொண்டு அவ அந்த நிகழ்ச்சியில் ஆடுகிறாள் பாடுகிறாள் அது மாப்பிள்ளையினுடைய உறவினருடைய ஒரு பெண்மணியினுடைய உடம்புல போய் தாக்கிறது இப்ப அவங்க இறந்துட்டாங்க அப்போ ஒரு நிகழ்ச்சியில ஒரு பெண் சாமியார் துப்பாக்கியை வைத்து ஆடல் பாடல் செய்து துப்பாக்கியை வைத்து சுட்டு அந்த திருமண குடும்பத்தாரினுடைய உறவினர் அந்த மாப்பிள்ளையினுடைய உறவினரை இன்னைக்கு சுடப்பட்டிருக்கிறாரே அது யார் அந்த பெண் சாமியார் யார் இவர்களுக்காக என்ன இந்த அரசு செய்தது அப்படின்னு இன்னைக்கு கேட்கிறோம் அதே மாதிரி பாருங்க எதுக்கு இந்த கேள்வி கேட்கிறோம்னா ஜாகிர் நாய்க்கு வந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தாராம் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்ததுனால அவர் தடை சொல்லி ஐந்து வருட காலம் இன்னைக்கு பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ன செஞ்சிருக்கிறாங்க தடை செஞ்சிருக்கிறாங்கிற ஒரு தகவல் வருகிறது அப்போ இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்யக்கூடாது தீவிரவாதத்தை தூண்டுகிறார்கள் அப்படின்னு ஒரு பொய்யான காரணத்தை இந்த மோடி அரசு செய்து கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்கிறார்களோ ஜாயிர் நாய்க்கு வந்து கொள்கை ரீதியாக நமக்கு வேற்றுப்பாடு இருக்கிறது அதுக்கு நான் சொல்ல வரல இவங்களுடைய நோக்கம் என்ன இஸ்லாமியர்கள் வந்து தீவிரவாதத்தை தூண்டுகிறார்கள் என்று ஏதேனும் பொய்யான காரணங்களை கூறி நாங்கள் நடத்தக்கூடிய இயக்கங்களை தடை செய்வதற்கான வேலைகளை இவர் மோடி செய்கிறாரா இல்லையா குறிப்பா சொல்றதா இருந்தா ஜாஹிர் நாய்க்குடைய விஷயத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க அந்த ஆலோசனை கூட்டத்தில் மோடியை இருந்து செய்தாருங்கிறாங்க மோடியே இருந்தாராம் அஞ்சு வருஷம் தடை செய்யணும்னு இவங்க பேசிக்கிட்ட விஷயத்துல மோடியும் இருந்தார் என்று தகவல்கள் வருகிறது அது உண்மையா இல்லையா என்பது இரண்டாவது இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா இப்போ ஒரு பெண் சாமியார் ஆடுனல்ல அவளுக்கு எதிராக உங்களுடைய நிலை என்ன அதே மாதிரி பாருங்க ஐநூறு நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது கருப்பு பணம் வைத்திருக்கிறார்கள் அவர்களை நாங்கள் தாக்க போகிறோம் அப்படி இப்படின்னு டைலாக் விட்டார்ல அவங்களுடைய கட்சியில் அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஜனார்த்தன ரெட்டி என்று சொல்லக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் திருமணம் செய்து அவங்களுடைய குடும்ப திருமண நிகழ்ச்சி நடந்திருக்கிறது இப்போ கரண்ட்ல அப்போ ஐநூறு கோடி ரூபாய் செலவுல இவ்வளவு பெரிய திருமண செலவை எப்படி நடத்தினீங்க இப்படி நடத்தக்கூடியது யாரு உங்களுடைய பாஜக அரசு தானே இதை செஞ்சிருக்கு உங்களுடைய ஆதரவாளர்கள் தானே இதை செய்யறாங்க அதற்கு எதிராக நீங்க என்ன செஞ்சீங்க பாமர மக்களை இன்னைக்கு அவதிக்கு உள்ளாக்கி நடுத்தரவில் நிற்ப வைத்து அவர்களை அவதிக்கு உள்ளாக்கின ஒரு வேலையை இந்த மோடி செய்திருக்கிறார் அதோடு இல்லாமல் பாரபட்சமான சில நடவடிக்கைகளையும் எடுக்கிறத நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம் அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னு கேட்டா இவங்களுடைய சாமியார் ஒருவர் அவர் ஓபனா சொல்றாரு என்ன தெரியுமா சொல்றாரு கெஜ்ரிவால் வந்து இப்போ பலார் பலர் நடிக்கிறார் நல்ல துணிச்சலாக டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் வந்து மோடிக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறார் நீ கொண்டு வந்தது ஒரு திட்டமா அப்படின்னு சொல்லி காரி துப்புறாரு நீ யோக்கியனா நீ போட்ட ட்ரெஸ் வந்து அது அதுல ஊழல் இருக்கிறது அதே போல வந்து இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்ததாக ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது லஞ்சம் கொடுக்கப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கிறது இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை கொண்டிருந்த மோடி அவர் வந்து தகுதியானவரா என்று இன்னைக்கு கெஜ்ரிவால் ஒரு ஆணித்தரமான கேள்வியை கேட்கிறாரா இதுல கடுப்பாயி கொதித்து போன சாமியார் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா மகாத்மா காந்தியை கொன்னதும் நாங்கள் தான் கெஜ்ரிவாலையும் நாங்கள் கொல்லுவோம் அப்ப இப்படி சொல்றாங்களே இவர்களுக்கு எதிராக நீ என்ன செஞ்ச ஜாஹிர் நாய்க்கினுடைய இயக்கத்தை தடை செய்யணும்னு நீ நினைக்கிறல்ல அப்ப அப்படியெல்லாம் நினைக்க நீ வந்து இதற்கு எதிராக என்ன செஞ்ச நீ அப்போ இன்னைக்கு காந்தியை வந்து நாங்கள் தான் கெஜ்ரிவாலையும் நாங்கள் கொள்வோம் என்று சொல்லி முகநூல்களிலே பரப்பி விடுகிறார்களே இவர்களுக்கு எதிரான என்ன நடவடிக்கை அதே மாதிரி பாருங்க அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி ஒன்று வந்து என்ன அதிர்ச்சிகரமான செய்தி சொன்னா ஏழாயிரத்தி பதினாறு கோடி அளவுக்கு கடன்கள் வாங்கியிருக்கிறார்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் ஏழாயிரத்தி பதினாறு கோடி அளவுக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் கடன் வாங்கியிருக்கிறார்கள் ரிசர்வ் பேங்கில் அதை வந்து தள்ளுபடி செய்ய போவதாக ஒரு அறிவிப்பு உள்ளுக்குள்ள பேசப்படுகிறதாம் அதில் குறிப்பாக மல்லையா இருக்காரில்ல மல்லையா அந்த மல்லையாவுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஒரு கோடி அளவுக்கு கடன் இருக்கிறது அவருடைய கடனையும் தள்ளுபடி செய்வதாக செய்திகள் வருகிறது அப்போ பாருங்க எவ்வளவு ஒரு கேவலம் பாருங்க ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா ஒரு கள்ள பணத்தை ஒழிக்க போற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியாமல் இந்த மோடி பல கோடிகள் இன்னைக்கு பதுக்கி வைத்திருக்கக்கூடிய மல்லையா பல கோடிஸ்வரர்கள் அதானி அம்பானி இவர்களுக்கு எதிராக என்ன செய்தார் அவர்களுடைய கால்களில் விழக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் வைர வியாபாரிகளுடைய கால்களில் விழக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் அப்படி ஒரு ஆளாக இருக்கிறார் அதே மாதிரி இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் விமர்சனம் செய்கிறார்கள் ஒரு இந்த அளவுக்கு எந்த ஒரு பிரதமரும் விமர்சனத்துக்கு உள்ளானது கிடையாது தொலைக்காட்சியில் விமர்சனம் பண்றாங்க என்ன தெரியுமா பண்றாங்க இவர் வந்து எதற்காக இந்த திட்டத்தை அறிவித்தார் என்று சொன்னால் இவர் ஒரு சுய விரும்பி எல்லாரும் மோடி மோடின்னு சொல்லணுமா அப்படியான ஒரு ஆசை உள்ள ஒரு ஆள் தான் ஒரு பெரிய அளவுல இவருடைய ஆடை வந்து ஏலம் போச்சுல அந்த ஆடையில நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மோடி மோடின்னு எழுதியிருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா மோடி மோடி எங்க போனாலும் என்ன செய்யறது செல்ஃபி எடுக்கிறது ஊர் ஊராக நம்முடைய பணங்கள்ல ஊர் ஊராக நாம் செலுத்தக்கூடிய வரி பணங்கள்ல ஒரு பிரதமர் வந்து வெளிநாட்டு பயணம் போக வேண்டியதா வேண்டாம் நம்ம சொல்லல நன்மை கருதி போக வேண்டியதான் ஆனால் ஒரு மூணு நாளைக்கு ஒரு திருப்பு வெளிநாடா ஊர் ஊராக சுற்றி நாட்டில் என்ன நடக்குது என்று தெரியாமல் பாரபட்சமாக ஒரு விளம்பர மோக பிரியராக இவர் இருக்கிறார் என்று இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் இவர் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம் இது மாதிரி விஷயங்களை இவர் திருத்திக் கொண்டால் இந்த இந்தியா நாடு நன்மை அடையும் இவர் திருத்தாமல் தான் செய்தியதை நிலைநாட்டுவதற்கான எல்லா காரியங்களையும் தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று இருந்தால் இவருக்கு இந்த இந்திய நாட்டு மக்கள் சரியான பதிலடியை கொடுப்பார்கள் என்பதுதான் நம்முடைய இன்றைய ஒரு தகவலாக இருக்கிறது என கூறி என்னுடைய இந்த செய்தியை நிறைவு செய்கிற அல்கம்தில்லாய் ரபில் ஆலமீன் அஸ்லாம் அலைக்கும்